ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மே மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் தெரிஞ்சுக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பற்றியும் அதன் மூலமாக அவங்க என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், இவற்றை எல்லாம் சரி செய்ய அவங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறைகள் என்ன போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டில் ஐந்தாவதாக வரக்கூடிய மாதம் தாங்க இந்த மே மாதம். தமிழ் மாதமாக இருக்கக்கூடிய சித்திரை மற்றும் வைகாசி ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்த மே மாதத்தில் சுமார் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு வந்து பெயர்ச்சியாக போறாருங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் கூடவே சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்களும் வந்து பெயர்ச்சியாகிறாங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம அடையக்கூடிய அனைத்து விதமான பலன்களுக்குமே அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் தாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒரு சில கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுவாங்க. அந்த வகையில் மே மாதத்தில் பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷத்துல இருந்து ரிஷபத்திற்கு வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. அடுத்து மே மாதம் பத்தாம் தேதி அன்று மேச ராசிக்கு புதன் பகவான் வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறுறாரு. இதைத் தொடர்ந்து மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ரிஷபத்திற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி அதிபதியாக வந்து சஞ்சரிக்க போறாரு. மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று புதன் பகவான் ரிஷபத்திற்கு வந்து பெயர்ச்சியாகிறாங்க. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியின் காரணமாக துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதத்துல சந்திக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயரில் எத்தனை பேர் துலாம் ராசியை உடையவங்க வீடியோ பார்க்குறீங்களோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் துலாம் ராசியானது காணப்படுது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பன்னிரெண்டு ராசிகளில் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கிட்டையுமே நல்லா பழகக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவங்க. மேலும் உங்களுக்கு வரக்கூடிய முன்கோபத்தை மட்டும் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத செலவுகளானது ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் கூட தாமதங்களானது ஏற்படலாங்க. ஆனால் எதிர்பாராத பண வரவும் உங்களுக்கு காணப்படுது. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். எப்போதுமே மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் அதிக அளவு ஆர்வம் காட்டக்கூடியவங்க அப்படின்னா அது துலாம் ராசி என்பர்களை தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் இன்னுமே கூட உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கி போகும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மந்தமான நிலையில தாங்க இருக்கும். இருந்தாலுமே கூட வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையாத நிலையிலே காணப்படும். போட்டிகளை பற்றிய கவலைகளை எல்லாம் விட்டுட்டு தொழில் வியாபாரத்தில் நீங்கள் கவனம் செலுத்துறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா வெளியூர் மாற்றங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். அதாவது டிரான்ஸ்ஃபர் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை வேறு இடங்களுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான அமைப்புகள் எல்லாம் இந்த டைமில் காணப்படுது, யூஸ் பண்ணிக்கோங்க. சக ஊழியர்களிடம் நீங்கள் பேசும் பொழுது கோபப்படாமல் ரொம்ப பொறுமையாக பேசுறது உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜமான நிலையும் உங்களுக்கு இப்போ ஏற்படுங்க. இது வரைக்குமே குடும்ப நிலையில நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்தித்திருக்கலாம். இருந்தாலுமே கூட இப்போ அதையெல்லாம் நீங்கி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையானது உங்களுக்கு ஏற்படும். கணவன் மற்றும் மனைவி இருவருமே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த மாதத்துல ரொம்பவே நல்லது. பிள்ளைகளிடம் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் பேசுறதும் நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் நிறைய ஆர்வம் காட்டுவீங்க. பணவரவு உங்களுக்கு கொஞ்சம் தாமதப்பட்டாலுமே கூட நீங்கள் அவற்றையெல்லாம் சமாளிக்க முடியும். மேலும் இந்த மாதம் கோபத்தை வந்து முற்றிலுமாக தவிர்த்துக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சில நல்ல பலன்களை உங்களுக்கு தந்தாலுமே கூட ஏதாவது ஒரு வகையில் மனதில் கஷ்டமும் அவ்வப்போது வந்து ஏற்படுத்திக்கிட்டே தாங்க இருக்கும். அதனால் எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்படாமல் ரொம்ப தீவிரமாக எல்லா விஷயத்தையுமே யோசித்து நீங்கள் செய்வது உங்களுக்கு நல்லது. இதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதங்க. எதிர்பாலினத்தவரிடம் பழகும் பொழுதும் ரொம்பவே எச்சரிக்கையாக நீங்கள் பழகணும். அதே போல தாங்க கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் வாங்குவது, கடன் வாங்குறது, இது போல் என்ன விஷயமா இருந்தாலுமே நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. கல்வியில் முன்னேற்றம் காணணும் அப்படின்னா கூடுதலான நேரம் நீங்கள் உழைக்கணுங்க. கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நல்ல முறையில் படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் நல்ல மதிப்பெண்கள் வந்து பெற முடியும். இதற்கு உங்களுக்கு கவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்களை தாங்க இந்த மே மாதத்தில் வந்து சந்திக்க போகிறாங்க. மேலும் சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில், அதாவது ஏழாவது முதல் எட்டாவது வீட்டில் வந்து இருப்பாருங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய வேலையை மாற்ற விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திக்கிறதன் மூலமாக உங்களுடைய வேலையை மாற்றுவதில் வெற்றி வந்து கிடைக்கும். இன்னுமே கூட வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க இந்த மாதத்தில் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. மேலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் நல்ல முயற்சி செய்துங்க, அதனால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்குங்க. சூரிய பகவான் ஏழாவது வீட்டில் உச்ச ராசியில் வந்து காணப்படுவார். இதனால் அரசு துறையில் வியாபாரத்துலலாம் நல்ல லாபம் கிடைக்குங்க. மேலும் உங்களுடைய தொழிலில் நீங்கள் ஒரு உயரத்தை வந்து அடைவதற்கு இந்த மாதம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏழாவது வீட்டில் சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால அப்பப்போ சட்ட தடைகளை மட்டும் நீங்கள் சந்திக்கலாம். ஆனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அது எல்லாமே படிப்படியாக நீங்கிடும். சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே ஐந்தாவது வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் ஒழுக்கமாகவும் படிப்பில் கவனத்தையும் வந்து செலுத்தணும். சனி கடின உழைப்பினுடைய கிரகம். அதனால் நீங்கள் கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா அதன் மூலமாக நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதிக அளவு கவனம் செலுத்துங்க. உங்களுடைய கல்வியில் சிறந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த மாதத்தை இங்கே யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதத்தில் ஒரு நல்ல வெற்றி பெறணும், தேர்வு முடிவுகள் எல்லாம் சாதகமான மதிப்பெண்களை பெறணும் அப்படின்னா நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு படிக்கிறது முக்கியங்க. நான்காவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்து ராஜயோகம் போன்ற பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதாவது குடும்பத்திற்காக வருமானத்தை வந்து அதிகரிப்பார். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் வந்து சிறந்து காணப்படும். செல்வம் சேருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே பரஸ்பரமாக ஒரு நல்ல இணக்கமானது உங்களுக்கு ஏற்படும். மேலும் குடும்ப சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகுது. சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்து அன்பினுடைய சோதனையெல்லாம் மேற்கொள்வார். அதாவது உங்களுடைய காதலி நீங்கள் எவ்வளவு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறீங்க அப்படின்றத அப்பப்போ வந்து சோதிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அன்புக்குரியவர்கள் உங்களுடைய விசுவாசத்தை வந்து சோதிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஏழாவது மற்றும் பதினொன்றாவது பார்வையாக இரண்டாவது வீட்டையும் முழுமையான பார்வையோடு வந்து பார்க்க போகிறாரு. இதனால் உங்களுடைய நிதி நிலைமையை வந்து சாதகமாக வச்சுக்கொள்றதுக்கு முற்றிலுமாக உதவியாக இருப்பாருங்க. அதாவது வருமானம் அதிகரித்து கொடுப்பாரு. வழக்கமான வருமானமும் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். பணம் உங்களுடைய கைக்கு வர ஆரம்பிக்குங்க. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாவது வீட்டில் சூரிய பகவானோடு அமர்ந்து சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் அமர போகிறதுனால உடல்நல குறைவுகளானது ஏற்படலாம். இது மட்டுமின்றி ஆறாவது வீட்டில் செவ்வாய், ராகு, புதன் போன்ற கிரகங்கள் எல்லாம் இணைவது ஆரோக்கியத்தில் ஒரு விதமான கெடுதலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்களை உடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தம்பதிகளுக்கிடையே ஒருமித்த கருத்தானது ஏற்படும். வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை வந்து பயன்படுத்தும் பொழுது கவனமாக இருக்கணுங்க. துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் சின்ன சின்ன முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், சிறந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய கௌரவமானது அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை உடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுறதன் மூலமாக கருத்து வேற்றுமைகள் எல்லாம் வருவதை வந்து தவிர்க்க முடியும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளிடம் அனுசரணையாக நீங்கள் நடந்துக்கோங்க. அதுவும் நிறைய நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். துணிச்சலோடு ஈடுபட்டு காரிய வெற்றியை காணக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங்கை. பணவரவு உங்களுக்கு திருப்தி கொடுக்கும். வாக்குவாதத்தை எல்லாம் தவிர்ப்பது மேலும் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். வீணாக ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி போகும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில மட்டும் சிக்கிக்காதீங்க. ஏன்னா அது போன்ற அமைப்புகளும் காணப்படுது. விசாகம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்களை உடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆன்மீகத்தில் அதிக அளவு எண்ணங்களானது ஏற்படும். விருப்பமான நபரை சந்திக்கிறதன் மூலமாக மனதுக்கு மகிழ்ச்சியானது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எல்லாம் இழுபறியாக இருக்கக்கூடிய நிலைகளானது ஏற்பட போகுதுங்க. அதனால் திட்டமிட்டு கரெக்டாக நீங்கள் செயல்படுத்துங்க.
வியாபாரத்தில் கூடுதல் லாபம் பெறறதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதலான பணிச்சுமையும் வீண் அலைச்சல்களும் ஏற்படும். இது போல் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட உங்களுக்கு ஏற்படாமல் இருப்பதற்காக அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இழுபறியான காரியங்கள் கூட சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையினுடைய வளம் அதிகரிக்கும். இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக மே மாதம் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதி காணப்படுகின்றன. அன்றைய தினத்தில் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியம். வாகன பயணங்களை வந்து அன்றைய தினத்தில் தவிர்த்துக்கோங்க. மேலும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதையும் தவிர்ப்பது நல்லது. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேணும், என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் அனைத்தும் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.